الله أكبر، الله أكبر كبيرا.
الله أكبر، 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 الله أكبر، الله أكبر كبيرا.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال في آية: واتخذ الله إبراهيم خليلا. أيها الإخوة في الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا.
அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த ஈதுல் அல்ஹா நல்வாழ்த்துக்களையும் துஆக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை நாம் அனைவரும் ஈதுல் அல்ஹா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு ஹுத்துபாவில் அமர்ந்திருக்கிறோம். இந்த நாள் முஸ்லிம்களுடைய மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாகும். உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை மக்காவில் உள்ள அரஃபா பெருவெளியில் தங்கியிருந்து ஹஜ்ஜினுடைய முக்கியமான ஒரு வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு ஏனைய கிரியைகளை இன்றோடு முடித்து ஹஜ்ஜிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நாளாகும். அதனால் ஹாஜிகளெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியில் இருப்பார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சியில் பங்கெடுக்கும் முகமாக வளைகுடா நாடுகள் உட்பட உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் நம்முடைய இந்திய நாடு உட்பட முஸ்லிம்கள் இன்றைய தினத்தில் பெருநாள் தினத்தை அனுசரித்து வருகிறார்கள். நேற்றைய நாள் அரஃபா தினம். அரஃபாவில் ஹாஜிகள் எல்லாம் தங்கியிருந்து முக்கியமான வழிபாட்டை நிறைவு செய்திருக்கிறார்கள். அரஃபாவுக்கு அடுத்த நாள் யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய ஈது பெருநாளாகும். அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கு இந்த ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய பெருநாள் தினத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. நம்முடைய பிழைகளை எல்லாம் மன்னித்து அவனுடைய அருளுக்கு உரியவர்களாக நம்மை ஆக்கியருள்வானாக என்று பிரார்த்திப்போமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, ஹஜ்ஜி பெருநாள் என்பது ஹஜ்ஜை அடிப்படையாக கொண்ட ஒன்றாகும். ஹஜ்ஜி பெருநாளுக்கு இன்னொரு பெயர் வரலாற்றில் வழங்கப்படுகிறது, அதுதான் தியாக திருநாள். ஹஜ்ஜி பெருநாள், தியாக திருநாள் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஏனென்றால் ஹாஜிகள் தங்களுடைய முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாக சஃபா மர்வாவுக்கிடையே ஓடுகிறார்களே, சஐ என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஓட்டம், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து செய்த ஒரு தியாகத்தை நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதே போல மக்காம் இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் 2 ரக்காத்துகள் தொழுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். அதுவும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து செய்த ஒரு சேவையை, ஒரு அர்ப்பணிப்பை, ஒரு மகத்தான நல்ல விஷயத்தை நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்காவுக்குள்ளே நுழையக்கூடிய யாருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நினைத்து பார்க்காமல் இருக்க முடியாது. அவர்கள் அந்த அளவிற்கு மிகப்பெரிய சேவைகளை, மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி சொல்கிற பொழுது ஃபத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹ் இப்ராஹிமை தன்னுடைய உற்ற தோழராக அமைத்துக் கொண்டான். வேறு யாருக்கும் இந்த வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயன்படுத்தவில்லை. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான், ஹலீல் என்ற வார்த்தையை. வேறு எந்த இறை தூதருக்கும் அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. மேலும் ஒட்டுமொத்த உலக சமுதாய மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், மில்லத் அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிமனுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான். ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் இடக்கூடிய கட்டளை, ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தை என்று வர்ணிக்கிறான். உங்களுடைய தந்தை இப்ராஹிமனுடைய கொள்கையை பின்பற்றுங்கள் என்று. அவர்கள் எவ்வளவோ சேவைகள் செய்திருக்கிறார்கள், அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறார்கள், தியாகங்களை செய்திருக்கிறார்கள், பல துன்ப துயரங்களை தாங்கியிருக்கிறார்கள். எல்லா துன்ப துயரங்களையும் தியாகங்களையும் எதற்காக செய்தார்கள் என்று இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஈதுல் அல்ஹா என்பது ஒரு தட்டிக்கழிப்பு சடங்கு சம்பிரதாயம் அல்ல. அது முஸ்லிம்களோடு உணர்வோடு உயிரோடு கலந்துவிட்ட ஒரு உணர்வு பூர்வமான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அப்படி என்ன செய்தார்கள், எதற்காக அந்த தியாகங்களை அவர்கள் நிறைவேற்றினார்கள், என்னென்ன தியாகங்கள் செய்தார்கள், என்னென்ன அர்ப்பணிப்புகள் செய்தார்கள் என்பதெல்லாம் வரலாற்றில் நிறைய நாம் படித்திருக்கிறோம். அதையெல்லாம் இங்கே நான் பட்டியல் போட வரவில்லை. நாம் நினைத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் எவ்வளவோ அர்ப்பணிப்புகளை, தியாகங்களை, துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள், தாங்கியிருக்கிறார்கள் என்று வரலாற்றில் படிக்கிறோமே, இதையெல்லாம் எதற்காக செய்தார்கள்? இந்த அர்ப்பணிப்புகள் எதற்காக என்று சொன்னால், கொள்கையை பரப்புவதற்காக, தாவா செய்வதற்காக, இஸ்லாமை பிற சமுதாய மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக இந்த தியாகங்களை எல்லாம் அவர்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. நாடு துறந்தார்கள், குடும்பத்தோடு நாடு துறந்தார்கள்.
எதிர்ப்பு முதலில் அவருக்கு எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் அவருடைய தந்தையிடமிருந்து வந்தது. வீட்டுக்கு உள்ளே இருந்தே முதலில் அவருக்கு எதிர்ப்பு குரல் கிளம்பியது. தந்தை மகனை பார்த்து சொன்னார், இந்த பிரச்சாரத்தை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய இந்த அழைப்பு பணியை நீ நிறுத்தவில்லை என்று சொன்னால் உன்னை நான் கல்லால் எறிந்து கொள்வேன். அதனால் ஃபஹ்ஜுர்னி மலியா, என்னை விட்டும் வெகு தூரமாக எங்காவது ஓடி போய்விடு என்று மகனை விரட்டி அடித்தார். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு அவர்கள் அந்த நாட்டை விட்டும், சொந்த நாடாகிய ஈராக்கை விட்டும் அவர்கள் நாடு துறக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இடையிலே பல பல சோதனைகள், நம்ரூத் என்ற கொடிய மன்னனுடைய சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அவர்கள் நாடு துறந்த அவர்கள் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை எங்கே கொண்டு விடுகிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்தினுடைய பல பகுதி மக்களும் ஒன்று கூடக்கூடிய புனித தலமாக இருக்கக்கூடிய மக்கமா நகரம் இருக்கிறதே, அது அன்றைக்கு பொட்டல் பூமியாக இருந்தது, பாலைவனமாக இருந்தது. அங்கே புற்பூண்டுகள் கிடையாது, தண்ணீர் கிடையாது, மனித நடமாட்டமே கிடையாது. இவ்வாறு எதுவுமே இல்லாத, அடிப்படை வசதிகள் கூட இல்லாத ஒரு இடத்தில் தன்னந்தனியாக தன்னுடைய மனைவியையும் பிள்ளையும் கொண்டு விட்டு விட்டு செல்கிறார்கள். அப்போது ஹாஜர் அவர்களும் அவருடைய பிள்ளையோடு சேர்ந்து அந்த தகப்பன் இப்ராஹிமை பார்த்து கேட்கிறார்கள், எங்களை இவ்வாறு தன்னந்தனியாக விட்டு செல்கிறீர்களே, இது உங்கள் விருப்பமா அல்லது இறைவனுடைய கட்டளையா என்று. இறைவனுடைய கட்டளை என்று சொன்னார்கள். அதனால் அவர்கள் வேறு ஒன்றும் பேசவில்லை. அன்று அந்த ஒரே ஒரு குடும்பத்தை வைத்து அந்த பகுதி விரிவடைந்து இன்றைக்கு ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் ஒன்று கூடக்கூடிய ஒரு புனிதத்தலமாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அது யார் செய்த தியாகம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து செய்த தியாகம். அதற்கு மனைவி ஒத்துழைத்தார்கள், அவருடைய அருமை புதல்வன் இஸ்மாயில் ஒத்துழைத்தார்கள். இவ்வாறு மனைவியோடு பிள்ளைகளோடு அவருடைய ஒத்துழைப்போடு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தியாகத்தை செய்தார்கள். எதற்காக என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக, பிற சமுதாய மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற ஒரே லட்சியத்தை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டார்கள். இந்த பூமியில் எத்தனையோ இறை தூதர்கள் வந்து போயிருக்கிறார்கள். அத்தனை இறை தூதர்களும் ஒட்டுமொத்தமாக ஒரே லட்சியத்தோடு தான் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறு லட்சியமே கிடையாது, வேறு ஒரு லட்சியமே கிடையாது. ஒரே லட்சியம், ஒரே குறிக்கோள். அது என்ன லட்சியம் என்று சொன்னால், மாற்று சமயத்தவர்களுக்கு, இஸ்லாத்தை பற்றி அறியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வது.
அந்த விஷயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறானே, இப்ராஹிமனுடைய வாழ்க்கையிலும் இப்ராஹிமை யாரெல்லாம் பின்பற்றி ஈமான் கொண்டார்களோ அவருடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறானே, எந்த விஷயத்தில் முன்மாதிரி இருக்கிறது? இஸ்லாத்தை எடுத்துச் சொல்கின்ற விஷயத்தில் முன்மாதிரி இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, எண்ணி பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய பங்குக்கு நாம் எத்தனை பேருக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நாம் எந்த அளவிற்கு அந்த தாவா பணியில் முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறோம்? நம்முடைய தாவா பணியினுடைய வேகம் எந்த அளவிற்கு இருக்கிறது, எந்த அளவிற்கு வீரியம் பெற்றிருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம் அனைவர் மீதும் கட்டாய கடமை உம்மத்தம் வசத்தா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அழைக்கிறான். நடுநிலை சமுதாயம், பிற மக்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சமுதாயம். எந்த விஷயத்தில் முன்மாதிரி? ஒட்டுமொத்த வாழ்க்கையில் முன்மாதிரி. நாம் முதலில் நம்முடைய வாழ்க்கையை சீர் செய்துவிட்டு, சரி செய்துவிட்டு, பிறகு அந்த இஸ்லாமிய வாழ்க்கையின் பக்கம் மக்களை, பிற மத மக்களை அழைக்கக்கூடிய கடமை பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை நாம் உணர்ந்து செயல்படுகிறோமா? அந்த கடமையை நாம் நிறைவேற்றுகிறோமா? எல்லோருமே அவரவர்களுடைய காரியங்களைத்தான் பார்த்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோமே ஒழிய, தாவா நோக்கத்தோடு செயல்படக்கூடிய சகோதர சகோதரிகள் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஈதுல் அல்ஹா என்கின்ற இந்த ஹஜ் பெருநாள் நமக்கு அதைத்தான் நினைவுபடுத்துகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தாவா பணி செய்தார்கள். எல்லா இறைத்தூதர்களும் தாவா பணி செய்தார்கள். அதற்காகத்தான் அத்தனை துன்பங்களை அவர்கள் தாங்கினார்கள். எண்ணி சொல்ல முடியாத அத்தனை இழப்புகளையும் துன்பங்களையும் அவர்கள் எதற்காக தாங்கினார்கள் என்று சொன்னால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கொண்டு வருவதற்காக. ஆனால் அந்த பணியில் இப்போது தேக்க நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பணி இப்போது சுத்தமாக நடைபெறவே இல்லை. நாம் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டிக் கொண்டிருக்கிறோம். ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொண்டு தாவா பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தெருக்களை தாண்டி தாவா பணி எங்கே சென்றிருக்கிறது? நம்முடைய தாவா பணிகள் அவ்வளவும் இந்த தெருக்களை தான் சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய தாவா பணி விரிவடைந்திருக்கிறதா? மாற்று சமய நண்பர்களுக்கு நாம் தாவாவை எடுத்து வைத்திருக்கிறோமா? இஸ்லாத்தை போதித்திருக்கிறோமா? இஸ்லாத்தினுடைய அழகிய தத்துவங்களை சொல்லியிருக்கிறோமா? சொல்லவில்லை. இவ்வாறு சொல்லாததனுடைய விளைவைத்தான் நாம் இன்றைக்கு உலகம் முழுக்க அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எதிரிகளுடைய பிரச்சனைகள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மிகப்பெரிய துன்பங்களை நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? எதிரிகள் எதிரிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒரு வட்டத்தை போட்டு வைத்திருக்கிறோம். இவர்கள் எல்லாம் நம்முடைய எதிரிகள், இவர்கள் எல்லாம் நம்முடைய எதிரிகள், பகிரங்க எதிரிகள், வைரிகள் என்று ஒரு வட்டத்தை போட்டு வைத்திருக்கிறோம்.
அவர்களை எதிரிகளை நண்பர்களாக மாற்றுவதற்கு நாம் முயற்சி மேற்கொண்டிருக்கிறோமா? இவன் எதிரி, இவன் பகிரங்க எதிரி, இவன் இஸ்லாத்திற்கு எதிரி, இவன் கொடும் பகைவன் என்றெல்லாம் பட்டியல் போடுகிறோம். அவர்களை நண்பர்களாக மாற்றுவதற்கு நாம் என்ன முயற்சி செய்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எதிரிகள் எதிரிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதிரிகள் நண்பர்களாக வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தாவா செய்ய வேண்டும், இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹம்சா யார், உமர் யார், அபூ சுஃபியான் யார், இவர்கள் எல்லாம் யார், எப்படிப்பட்டவர்கள்? இஸ்லாத்தினுடைய கொடும் பகைவர்களாக இருந்தவர்கள். பிறகு முஸ்லிம்களாக மாறி இஸ்லாத்திற்காக எதையும் செய்யக்கூடிய தியாகம் உள்ள கொண்டவர்களாக மாறினார்களே, எப்படி மாறினார்கள்? அந்த எதிரிகள் எப்படி நண்பர்களாக மாறினார்கள்? இஸ்லாத்தினுடைய பிரியர்களாக எப்படி மாறினார்கள்? உயிர் மூச்சுள்ளவரை இஸ்லாத்திற்காகவே எதையும் இழப்பதற்கு தயார் நிலையில் எப்படி தங்களை மாற்றிக்கொண்டார்கள் என்று சொன்னால் தாவா பணி. அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாவை எடுத்து வைத்தார்கள், இஸ்லாத்தை போதித்தார்கள். அதனால் எதிரிகளாக இருந்தவர்கள் நண்பர்களாக மாறினார்கள். இன்றைக்கு நாம் அடையாளப்படுத்துகிறோம், இவன் எதிரி, அதனால் அவனை விடக்கூடாது, அவனுக்கு எதிராக பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், கண்டன பொதுக்கூட்டங்கள், ஊர்வலங்கள், கோஷங்கள், கொடிகள் என்று நாம் எத்தனையோ முயற்சிகளை மேற்கொள்கிறோம். இதன் மூலமாக எதிரிகள் எதிரிகளாகத்தான் இருப்பார்களே ஒழிய எதிரிகள் நண்பர்களாக மாறப்போவது கிடையாது. எதிரிகள் நண்பர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நபிமார்கள் செய்த பணியை மேற்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு தாவாவை கொண்டு செல்ல வேண்டும். யாருக்கா நாம தாவா கொண்டு போயிருக்கிறோமா? நாம பயந்து சாவறோம், நாம் எதிரிகளை பார்த்து நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். நினைத்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் 1500 பேர்களோடு இருந்துதான் மன்னர்களுக்கு கடிதங்கள் எழுதினார்கள். மதீனாவிலே ஒரு மூலையில இருந்து கொண்டு மன்னர்களுக்கு தபால்கள் எழுதினார்கள், கடிதங்கள் எழுதினார்கள். யாரு ரசூலுல்லாஹ் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு கடிதங்கள் எழுதுகிறார்கள். எப்படிப்பட்ட மன்னர்களுக்கு எழுதினார்கள் தெரியுமா? வல்லரசு மன்னர்கள், ரோம மன்னர், பாரசீக மன்னர், ஓமன், ஏமன், அபிசீனியா, ஈஜிப்ட் என்று பல நாட்டு மன்னர்களுக்கு கடிதங்களை எதிரி தூதர்களிடத்தில் கொடுத்தனுப்பினார்கள். யாருக்கு வஞ்சவில்லை, எதற்கும் பயப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி முயற்சி செய்தார்கள். ரிசல்ட் நம்முடைய கையில கிடையாது, அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்துக்கிடுவான். ஆனா நாம் முயற்சி செய்திருக்கிறோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்து பார்த்தார்களா? ஏதோ ஒரு மூலையில உட்கார்ந்து இந்த மன்னனுக்கு போய் கடிதம் எழுதுறவன் அவன் இஸ்லாத்துக்கு வருவானா, இந்த கடிதத்தை பார்த்தோன்னா அவன் இஸ்லாத்துக்கு வந்துருவானா என்று நினைத்தார்களா? அவருடைய கடமையை செய்தார்கள். அவர்களுக்கு என்ன கடமை சுமத்தப்பட்டிருக்கிறது, அந்த கடமையை அவர்கள் முழுமையாக நிறைவேற்றினார்கள், நிறைவேற்றியாக வேண்டும். யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக் ஃபஇன் லம் தஃஅல் ஃபமா பல்லகத ரிசாலத்து வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ். அல்லாஹ்வுடைய கட்டளை. இறை தூதரே, ரசூலை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உம்முடைய இறைவனிடமிருந்து என்ன உமக்கு தரப்பட்டிருக்கிறதோ, என்ன செய்தி வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த செய்தியை, அந்த இஸ்லாத்தை பிற மத மக்களுக்கு எத்தி வைப்பீராக. அவ்வாறு செய்யவில்லை என்று சொன்னால் அந்த தூது செய்தியை எத்தி வைத்தவரா நீர் ஆக மாட்டீர். அப்படி எத்தி வைக்கிறத பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவன் அடிச்சிருவானோ, இவன் கொத்திடுவானோ, இவன் வெட்டிடுவானோ, நமக்கு ஆபத்து வந்துருமோ, உயிருக்கு சேதம் வந்துருமோ என்றெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ். இந்த எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் உமக்கு பாதுகாப்பளிப்பான். அல்லாஹ்வுடைய உத்தரவாதம். ரசூலுல்லாஹ் பாதுகாக்கப்பட்டார்களா இல்லையா? கடைசி வரை பாதுகாக்கப்பட்டார்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. மற்ற சஹாபாக்களை பாருங்கள், எதிரிகளால் கொல்லப்பட்டு இறந்தவர்கள் பல பேர் உண்டு. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்தார்கள். இது எதை காட்டுகிறது? அல்லாஹ்வுடைய வாக்கை காட்டுகிறது. அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை தந்தான். அவர்கள் தாவா பணியை செய்தார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை தந்தான். மன்னர்களுக்கு கடிதங்கள் எழுதிய நேரத்தில் அவர்களோடு இருந்த நபித்தோழர்களுடைய எண்ணிக்கை வெறும் 1500. பிறகு 2 ஆண்டுகள் கழித்து மக்காவுக்கு வருகிறார்கள், படையெடுத்து வருகிறார்கள். அப்போது 10,000 பேர்கள் இருந்தார்கள். 2 ஆண்டுகள் வித்தியாசத்தை பார்த்தீர்களா? அதற்கு பிறகு 10வது ஆண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்கிறார்கள். அப்போது 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் மக்காவில் குழுமி இருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை எப்படி வேகமாக பரவுகிறது? ரசூலுல்லாஹ்வுடைய முயற்சி, தாவா செய்தார்கள். அந்த மாதிரிப்பட்ட தாவா நாம செய்திருக்கிறோமா? நாம் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முயற்சிகள் எல்லாம் வீணாக போய் கொண்டிருக்கிறது. நாம் இலக்கு மாறி சென்று கொண்டிருக்கிறோம், திசை மாறி சென்று கொண்டிருக்கிறோம், திசை திருப்பப்படுகிறோம். என்ன செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தெரியவில்லை. என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதை பற்றிய கவலையோ அதை பற்றிய உணர்வோ இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தன் பயத்தை காட்டி அவன் பக்கம் நம்மளை இழுக்க பார்க்கிறான். உன்னை அப்படி பண்ணி போயிருவேன், இப்படி பண்ணிடுவேன் என்று பயத்தை காட்டியே ஒருத்தன் என்ன செய்யறான், நம்மளை அவன் பக்கம் அடிபணியை செய்ய பார்க்கிறான். இன்னொருத்தன் அந்த பயத்திலிருந்து உனக்கு விடுதலை வேண்டுமா, பாதுகாப்பு வேண்டுமா, ஒரே பாதுகாப்பரன் நான் தான் என்று இன்னொருத்தன் என்ன செய்யறான், அவன் பக்கம் இழுக்க பார்க்கிறான். இவ்வாறு இஸ்லாமிய சமுதாயம் இங்கும் அங்குமாக அலைக்கழிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. யாராலும் பாதுகாக்க முடியாது. இன்றைக்கு இத்தனை துன்பங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, அத்தனை துன்பங்களுக்கு என்ன காரணம் தெரியுமா சகோதரர்களே? எண்ணி பார்த்திருக்கிறோமா? 800 ஆண்டு காலம் முகலாய மன்னர்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள், இந்திய தேசத்தை ஆண்டிருக்கிறார்கள். 800 ஆண்டு காலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான ஆட்சி அதிகாரத்தை வழங்கி இருந்திருக்கிறான். அவருடைய வாழ்க்கையில் இஸ்லாம் இருந்ததா? விரல் விட்டு எண்ணி சொல்லப்படக்கூடிய ஒரு சில மன்னர்களை தவிர பெரும்பாலான மன்னர்களுடைய வாழ்க்கை இஸ்லாமிய வாழ்க்கையா இல்லை. ஒருவர் கூட ஹஜ்ஜை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அந்த மன்னர்கள் எப்படிப்பட்ட மன்னர்களாக இருந்திருப்பார் என்பதை நினைத்து பாருங்கள். 800 ஆண்டு காலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினானே, அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்களா? தாவா பணி செய்தார்களா? செய்யவில்லையே. அதை அவர்கள் விட்டுவிட்டார்கள். அதனுடைய விளைவைத்தான் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
இல்லை என்று சொன்னால் இந்திய நாடு ஒரு இஸ்லாமிய நாடாக என்றைக்கு மாறி இருக்கும். யாரிடத்தில் நாம் போய் பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அந்த சலுகை வழக்கு, எனக்கு இந்த உரிமையை தான், இடஒதுக்கீட்டத்தான் என்று யாரிடத்திலும் போய் எந்த கோரிக்கை வேண்டிய அவசியம் கிடையாது. இஸ்லாமிய நாடாக என்றோ மாறி போயிருக்குமே. அந்த தவறைத்தான், அந்த 800 ஆண்டு காலமாக செய்த அந்த முகலாய மன்னர்கள் செய்த தவறைத்தான் இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் எவ்வாறு தாவா பணியில் ஆர்வம் இல்லாமல், இஸ்லாத்தை பற்றி பிரச்சாரம் செய்யாமல், இஸ்லாத்தை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் எவ்வாறு தங்களுடைய சுயநலத்திலேயே குறிக்கோளாக இருந்தார்களோ அதே தவறைத்தான் இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தவறு நீடிக்கிற வரை இதே நிலைதான் நீடிக்கும், இதே நிலைதான் நீடிக்கும். வெற்றி கிடையாது, வெற்றி கிடையாது. தாவாவின் மூலமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை தருவான். இந்த தவறை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால், பிற மத மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுகின்ற அந்த பணியை செய்யாமல் புறக்கணித்து வாழ்வோமையானால் நமக்கு பின்னாலே வரக்கூடிய தலைமுறை இருக்கிறது, அவர்களும் இந்த துன்பத்தை அனுபவிப்பார்கள். அவர்களை அந்த துன்பம் விட்டு வைக்காது. எனவே நாம் செய்யக்கூடிய கடமை என்ன என்பதை பற்றி நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எதிரிகளை பார்த்து நடுங்குகிறோம், நாம் கோழைகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம், வீரர்களைப் போல பேசுகிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே பயம் ஒட்டி கொண்டிருக்கிறது, உள்ளத்திலே பயம் நிரம்பி வழிகிறது. யாராவது ஏதாவது செய்து விடுவார்களோ, நம்முடைய நாட்டில் பாதுகாப்பில்லையே, நமக்கு உரிமைகள் வழங்கப்படவில்லையே, சலுகைகள் கிடைக்கவில்லையே என்று ஏங்குகிறோம், தவிக்கிறோம், கவலைப்படுவோம். யாரை போய் பார்க்கிறது? ஒரு கட்டத்தில் அவனை போய் பார்க்கிறான், இன்னொரு கட்டத்தில் இவனை போய் பார்க்கிறான், ஒரு கட்டத்தில் அவன் போய் சரணாகதி அடைகிறான், இன்னொரு கட்டத்தில் இவன் போய் சரணாகதி அடைகிறான். ஒன்று நடக்கப் போவதில்லை. நன்றாக சிந்தித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா பணி செய்தார்கள். எப்படி சொல்லி செய்தார்கள் தெரியுமா? கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் தம்லிகுல் அரப வல் அஜம் என்று சொன்னார்கள். மக்களை பார்த்து சொன்னார்கள், உரக்க சொன்னார்கள். எந்த சூழ்நிலையில் சொன்னார்கள் தெரியுமா? அவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, அவர்களுக்கு போதிய ஆள் பலம் கிடையாது, ஆயுத பலம் கிடையாது. மக்கால இருந்துகிட்டு மக்களை பார்த்து சொல்றாங்க. மக்களுடைய நிலை என்ன? ரசூலுல்லாஹ்க்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, எந்த ஆதரவும் கிடையாது, சப்போர்ட்டும் கிடையாது. அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் இருந்து கொண்டுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொல்கிறார்கள், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் தம்லிகுல் அரப வல் அஜம் என்று சொன்னார்கள். நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிடுங்க. அவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அரபு மண்ணை மட்டுமல்ல அந்நிய தேசத்தை நீங்கள் ஆட்சி செய்யலாம் என்று சொன்னார்கள். அரபு தேசம் மட்டுமல்ல, அந்நிய தேசம் உங்களுடைய ஆட்சியின் கீழ் வரும், உங்களுடைய அதிகாரத்தின் கீழ் வரும். அப்படி என்று சொன்னால் வெற்றி எதில் இருக்கிறது? தாவாவில் இருக்கிறது, இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதில் இருக்கிறது. நாம் செய்திருக்கிறோமா சகோதரர்களே? நினைத்து பாருங்கள். அன்றைக்கு இருந்த வசதி வாய்ப்புகளை விட இன்றைக்கு ஏராளமான வசதி வாய்ப்புகளோடு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் இருக்கக்கூடிய நாடு எப்படிப்பட்ட நாடு? முழுக்க முழுக்க பேச்சுரிமை சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. இறைத்தூதர்கள் வாழ்ந்த நாடுகள் எப்படிப்பட்ட நாடுகள், வாழ்ந்த காலங்கள் எப்படிப்பட்ட காலங்கள், அச்சுறுத்தலும் அடக்குமுறைகளும் நிறைந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலே அவர்கள் துணிச்சலோடு தாவா செய்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே எல்லா விதமான சுதந்திரம் இருக்கிறது, எல்லா விதமான வாய்ப்புகள் இருக்கிறது.
பொது மேடை போட்டு இந்த நாட்டினுடைய பிரதமரையே விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு பேச்சு சுதந்திரம் இந்த நாட்டில் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட முழுமையான சுதந்திரத்தை, பேச்சு சுதந்திரத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் அதை தாவா பணிக்கு எத்தனை பேர் சாதகமாக பயன்படுத்தி இருக்கிறோம்? ஊடகங்கள் இருக்கிறது, பத்திரிகைகள் இருக்கிறது, இதையெல்லாம் எதற்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம்? நமக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்வதற்கு தானே, நமக்குள்ளே மோதி மோதி அடித்து அடித்துக் கொள்வதற்கு தானே இந்த ஊடகங்களை, இந்த மீடியாக்களை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய லட்சியம் ஒன்றாக வேண்டும், நம்முடைய டார்கெட் ஒன்றாக வேண்டும். அமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைந்து வாருங்கள் என்று சொன்னால் யாரும் வரப்போறது கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க அமைப்பில் இருங்க, அமைப்பு விட்டு வெளியே வாருங்கன்னு சொன்னால் யாரும் வரப்போறது கிடையாது. ஏனென்று சொன்னால் அமைப்புகள் அந்த அளவுக்கு மக்கள் நேசிக்கிறார்கள், அந்தந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நேசிக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியும். எந்த அமைப்பில் வேண்டுமானால் இருந்து விட்டு செல்லுங்கள், எந்த அமைப்பில் வேண்டுமானால் இருந்து விட்டு செல்லுங்கள், ஆனால் உங்களுடைய குறிக்கோள் ஒன்றாக இருக்கட்டும். இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வது, இஸ்லாத்தை பிற மதங்களுக்கு எடுத்துச் சொல்வது, அதை குறிக்கோளாக கொண்டு செயல்படுங்கள். அப்படி எத்தனை பொதுக்கூட்டங்கள் நடைபெறுகிறது, எத்தனை பிரசுரங்கள் வெளியிடப்படுகின்றன, அதற்காக எத்தனை மாநாடு நடத்தப்படுகிறது, அத்தனை முயற்சிகளை வீணாகிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களை, நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் வாக்களிக்கிறான், நீங்கள் தாவா பணி செய்யுங்கள், உங்களுக்கு நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கின்றான். இன்னல்லாஹ யுதாஃபிஉ அனில் லதீன ஆமனு, சூரத்துல் ஹஜ்ஜில் இடம்பெறக்கூடிய வசனம். இன்றைக்கு ஹஜ் பெருநாள், ஹஜ் பெருநாள் தினத்தில் சூரத்துல் ஹஜ்ஜில் இடம்பெறக்கூடிய ஒரு வசனத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி காண்பிக்கிறேன். இன்னல்லாஹ யுதாஃபிஉ அனில் லதீன ஆமனு, நிச்சயமாக அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவான். இதை விட வேற என்ன உத்தரவாதம் வேணும்? இது யார் தரக்கூடிய உத்தரவாதம்? ஒரு அரசியல்வாதி தரக்கூடிய உத்தரவாதமா? அல்லாஹ் தரக்கூடிய உத்தரவாதம். நீ தாவா பணி செய், ஈமானோட இஸ்லாத்தோட வாழு, உனக்கு நான் பாதுகாப்பு தர்றேன். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எப்போது கிடைக்கும் என்று சொன்னால் நாம் நம்முடைய கடமையை செய்யும் போதுதான் கிடைக்கும். அதுவரை நிச்சயமா பாதுகாப்பு கிடைக்காது. எல்லா முயற்சிகளும் இதை தவிர மாற்று மத சமுதாய மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளும் கதவுகளும் திறக்கப்பட்டிருந்தும் இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்துவதை நழுவ விட்டு கொண்டிருக்க கொண்டிருக்க நமக்கு அந்த வெற்றி கனிகள் எட்டி போய் கொண்டே இருக்கும், கிடைக்காது, வெற்றி கிடைக்காது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வை பயந்து நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஹஜ் பெருநாள் ஈதுல் அல்ஹா நமக்கு யாரை நினைவுபடுத்துகிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நினைவுபடுத்துகிறது. அவர்கள் தியாகங்கள் செய்திருக்கிறார்கள். எதற்காக செய்தார்கள்? இஸ்லாத்தை சொல்வதற்காக தியாகங்கள் செய்தார்கள். எல்லா இறைத்துவர்களும் இந்த ஒன்றுக்காகத்தான் பாடுபட்டார்கள், இந்த ஒன்றுக்காகத்தான் இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அவர்கள் இதை லட்சியமாக கொண்டுதான் செயல்பட்டார்கள். எனவே நான் நமக்குள்ளேயே இந்த தெருக்களுக்குள்ளேயே இருந்து சுற்றி வராமல் நமக்கென்று ஒரு குறுகிய வட்டத்தை போட்டுக் கொண்டிருக்காமல் வட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். நம்முடைய எதிரிகள் என்று நாம் யாரை வரையறுத்து வைத்திருக்கிறோமோ அவர்களையும் நம் நண்பர்களாக மாற்றுவதற்கு ஒரே வழி என்னவென்று சொன்னால் அவர்களுக்கு தாவா செய்ய வேண்டும். முடிந்தவரை செய்யுங்கள், எல்லா விதமான வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் முதலாளிகளாக இருக்கிறோம், வியாபாரிகளாக இருக்கிறோம், நண்பர்களாக இருக்கிறோம், மாணவர்களாக இருக்கிறோம்.
பல்வேறு வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். இந்த சந்தர்ப்பங்களை, இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்கு நாம் முன்வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை, நல்ல பாடத்தை இந்த ஈதுல் அல்ஹா, இந்த திருநாள், இந்த பெருநாள் நம் அனைவருக்கும் தரட்டுமாக என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறபடி நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். பகைமைகளை மறந்து பாச உணர்வோடு ஒருவரோடு ஒருவர் கைகுலுக்கி நாம் இன்னொருவருக்கு செய்த அந்த துன்பங்களை எல்லாம் மறந்து, மற்றவர்கள் யாராவது உங்களுக்கு துன்பங்கள் செய்திருப்பார்கள் ஆனால் அந்த துன்பங்களை எல்லாம் மறந்து கைகுலுக்கி சந்தோஷமாக நாம் விடைபெற்று செல்ல வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் கைகுலுக்கி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் என்னுடைய பிழையையும் உங்களுடைய பிழையையும் மன்னிப்பானாக என்று பரஸ்பரம் துஆ செய்து சந்தோஷத்தோடு நாம் கலைவோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிழைகளை எல்லாம் மன்னிப்பானாக, நம்முடைய லட்சியத்தை நிறைவேற்றி தருவானாக, நம்முடைய எண்ணங்களை சுத்தமாக்கி தருவானாக, நம்முடைய முயற்சிகளை வெற்றிக்குரியதாக்கி தருவானாக என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.